ஆயிஷா சித்திகா அவர்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதினோரு மனைவிமார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டிலே தங்குவார்கள், இரவு தங்குவார்கள். அப்ப அந்த சமயத்தில் எனது வீட்டில் தங்கக்கூடிய முறை வந்தது. அன்னை ஆயிஷா சித்திகா அவங்க சொல்றாங்க, எனது வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கக்கூடிய முறை வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று இரவிலே வெளியே போயிட்டாங்க. இரவுல வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அப்ப இரவிலே வீட்டை விட்டு வெளியே போய்விட்டு சிறிது நேரம் கழித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே ஆயிஷாவிடம் வந்த பொழுது ஆயிஷா அம்மையாருக்கு ரோசம் பொத்துட்டு வருது. ரோசம், பயங்கரமான ரோசம் முகத்துல தெரிகிறது. இரவுல நம்மிடத்துல தங்கணும், தங்காம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே போயிட்டு வராங்களே. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, ஆயிஷாவே உனக்கு ரோசம் ரொம்ப வந்துருச்சா, ரோசம் பொக்குதான் கேட்கும் பொழுது பிறகு எப்படி ரோசம் வராம இருக்கும்? உங்களை போன்ற ஒரு கணவர், உங்களை போன்ற ஒரு கணவருக்கு பல மனைவிமார்கள் வாய்த்திருக்க நானும் ஒரு மனைவி. இப்படி இருக்கின்ற பொழுது எனது முறையில் நீங்கள் வந்துவிட்டு இரவிலே என்னிடம் தங்காமல் வெளியே சென்று வந்தால் உங்களை பார்த்து எனக்கு ரோசம் வருமா வராதா அப்படின்னு அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, உன் சைத்தான் ஓன்ட்ட வந்துட்டானா அப்படிம்பாங்க. உன் சைத்தான் உன்னிடம் குடிகொண்டு விட்டானா, உன்னிடம் வந்து விட்டானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் கேட்பார்கள், என்கிட்ட சைத்தான் இருக்கிறானா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா உன்ட சைத்தான் இருக்கிறான், அந்த சைத்தான் தான் இது பேசுது. அப்ப ஆயிஷா சித்திகா அவர்கள் கேட்பாங்க, அப்ப ஒவ்வொரு மனுஷன்ட்டும் சைத்தான் இருக்கிறானா? ஆமா, ஒவ்வொரு மனுஷன்ட்டும் சைத்தான் இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுவார்கள். மூன்றாவதாக அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உங்ககிட்ட சைத்தான் இருக்கிறானான்னு கேட்பாங்க. ஏன்ட சைத்தான் இருக்கிறான்? ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் சைத்தான் இருக்கிறான், உங்களிடத்திலும் சைத்தான் இருக்கிறானா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? ஆமா, எனக்கும் சைத்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறான், என்னிடத்திலும் சைத்தான் இருக்கிறான். இல்ல அன்னல்லாஹ அஆனனி அலைஹி, எனினும் எனக்கு நியமிக்கப்பட்ட கூட்டாளியான சைத்தான் அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, எனக்கு அவன் உதவி